இந்திய முழுவதற்கும் பற்றி எறிந்து கொண்டிருக்கும் இந்த நெருப்பை ஆங்கில ஊடகங்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாம் தமிழ் கட்சியின் மருத்துவ பாசறையிலிருந்து மருத்துவர் சந்திரபிரபா அம்மா அவர்கள் வெரி குட் ஈவினிங் டு வான் என் ஆல் என் தாய் தந்த நற்றமிழக்கு முதற்கண் வணக்கம் அண்ணன் சீமானின் தங்கையாக அமைந்ததுக்கு இறை அருளுக்கும் இறைவனின் அருளுக்கும் இயற்கையின் அருளுக்கும் வணக்கம் வெல் Um, I wouldn't say it is a good evening because the topic, uh, the protest, whatever is happening in the country doesn't give me that feeling. Don't we have to bury our head in shame? In shame to see that a woman, a grown up, not a young girl who cannot protect herself, 31 years old, a professional, a doctor, in her place of work, தாட்ஸ் த பியூட்டி ஆஃப் இட் இன் அ செமினார் ஹால் ஹஸ் பீன் அவுட்ரீச் அண்ட் மேர்ட் ஆஃப் அ மொடஸ்டி ஹவு டு வி எக்ஸ்பிளைன் திஸ் இது எப்படி நம்ம பேச போகிறோம் வேலை பார்க்குற இடத்துல முப்பத்தோரு வயது பெண் ஒரு டாக்டர் ஷீ வாஸ் அ கார்டியோதெராசிக் ஃபிசிஷியன் இன் த மேக்கிங் தே டிஸ்ட்ராய்டு அ லைஃப் தே டிஸ்ட்ராய்டு அ ப்ரொஃபஷனல் தே டிஸ்ட்ராய்டு அ உமன் அவள் பணக்காரியாக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும் படித்தவளாக இருக்கட்டும் என்ன ஜாதியை வேணா சேர்ந்தவளாக இருக்கட்டும் ஷீ ரிக்வயர்ஸ் ஹர் டிக்னிட்டி ஆஸ் அ உமன் ஒரு மகளாக ஒரு தாயாக ஒரு பெண்ணாக அவளுக்கு அவளுடைய டிக்னிட்டி தேவை எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிடுவீங்களா இது டாக்டருங்கிறதுனால இவ்வளோ பெரிய விஷயம் ஆகுதா வேறு யார் ஒருத்தியாக இருந்தால் அக்செப்ட் பண்ணுவோமா நார்மலைஸ் பண்ண பார்க்குறோமா ரேப் ஆர் வி ட்ரைங் டு நார்மலைஸ் I am here sitting next to the premises of the court. I am a professional. I am a doctor myself. What are the policy makers doing? Why are things taken for granted? Why aren't we fighting for our rights? Do women have to fight for their rights? நீ யார் என் உரிமையை எனக்கு கொடுப்பதற்கு நீ யார் நான் உரிமையுடன் பிறந்தேன் என்ன நீ என்ன பண்ண முடியும் நீ டிஸ்ட்ராய் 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 யூ யூ ஹர் ஹர் சோல் சோல் ரிமெம்பர் வில் டு அண்ணன் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம நடத்த போகிறோம்னு அப்போ எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது அட்லீஸ்ட் தேர்ஸ் அ ப்ராமிஸ் ஃபார் த அட்லீஸ்ட் தேர் சம்திங் தட் ஐ ஹாவ் a leader right in front of me i have a true leader with the sense of leadership who is capable of guiding me who is capable of telling me my child you are safe and secure and the assailants will be punished as dr venkatesh just said justice denied delay, delayed is justice denied there has to be a delay அந்த அவனை அக்யூஸ்டை வந்து ஹேரஸ் பண்ணுறதுக்கோ டார்ச்சர் பண்ணுறதுக்கோ அந்த லேடி டாக்டர் அனுபவித்த அத்தனை வழிகளையும் அவருக்கும் கொடுக்க வேண்டும் அதுக்கப்புறம் தான் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அதுக்கப்புறம் தான் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வென் ஐ ரீட் சத் ஸ்டோரிஸ் ஒன் திங் ஆஸ் எ டாக்டர் ஒரு பெண்ணுக்கு தாயாக நான் சில சமயம் அமைதியாக உட்காந்து பாண்டர் பண்ணுறப்ப நான் நினச்சது உண்டு What can we do? Why don't we ask for a directorship if there is a cell for harassment of such people, child abuses, rapists? I would love to take up that post. Teach them what pain is. Teach them what to destroy a person, by her soul is. அம்மாவைக்குலைத்திருக்கிறேன். போயிருக்கிறேன். பில வராதி. இனி திருப்பி வராதி. இதை மாரியத்திருக்குத்திருக்குத்திருக்குத்திருக்கிறேன். படித்தவளாக இருந்தால் என்னவா இருந்தா என்ன ஒரு பெண்ணை ப்ரொட்டெக்ட் பண்ண முடியாத ஒரு கவர்மெண்ட் ஒரு பெண்ணை ப்ரொட்டெக்ட் பண்ண முடியாத ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டியூஷன் ஒரு சொசைட்டி சாபக்கேடு இட்ஸ் அ கஸ் இட்ஸ் அ கஸ் அண்ட் வி கம் ஃப்ரம் அ கண்ட்ரி வே வி டாக் அபவுட் அவர் கல்ச்சர் வி கீப் ப்ராகிங் அபவுட் அவர் ஃபேமிலிஸ் அண்ட் தி அதர் அண்ட் வாட் அண்ட் ஐரடி யோர் ரேப்பிங் யோர் விமென் you're raping your women. what kind of culture were you brought about? What, is your bro what does your brought up point to? were we taught to rape? what kind of mental setup this is? i know most of my friends have al already uh, spoke to, but the members the uh, pati, ini not pora solution apati nama pesa armi kinu. there has to be an awareness. there has to be an understanding. வீ வில் ஹாவ் டு டாக் டு ஆர் சில்ட்ரன் டு ப்ரொடெக்ட் தெம்செல்ஸ் கீப் சேஃப் ஐ ஃபீல் வெரி சாரி என் மகளுக்கு நான் வந்து இப்படி உன்னை தொடக்கூடாது இவ்வளோ உன் அருகாமையில் வரக்கூடாது தாயாக இருந்தால் தாய் மாமனாக இருந்தாலும் சரி சித்தப்பனாக இருந்தாலும் சரி தாத்தனாக இருந்தாலும் சரி ஏன் தகப்பனாக இருந்தாலும் சரின்னு சொல்ல வேண்டிய அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம் இது பெருமைக்குரிய விஷயம் இல்லை இது பெருமைக்குரிய விஷயமே இல்லை ஸோ அவேர்னஸ் அது ஒன்று செகண்ட் இன்ஸ்டிடியூஷனல் ப்ரொடெக்ஷன் ஃபார் த சில்ட்ரன் ஈவன் ப்ரொவைடிங் ரெஸ்ட் ரூம்ஸ் ஆ வி கட்டிங் காஸ்ட் வாட் இஸ் கவர்மெண்ட் லுக்கிங் அட் தேர் வாஸ் நோ ரெஸ்ட் ரூம் ஃபார் த கேர்ள் ஃபார் த டாக்டர் நோ ரெஸ்ட் ரூம் ஃபார் ஹர் ஷீ குடன் கோத நோ ரூம் ஃபார் ஹர் டு ஜஸ்ட் டேக் தூங்குறதுக்கு கூட ஒரு அறை இல்லை கட்டிங் காஸ்ட் கட்டிங் காஸ்ட் கட்டிங் லைவ்ஸ் அதுதானே காஸ்ட் கட்டிங்ல இதெல்லாம் வந்து சேருமா எனக்கு புரியலே நடந்ததில் அந்த விஷயம் நடந்த பொழுது செமினார் ரூமில் நடந்திருக்கு யாருக்குமே ஒன்றும் தெரியலன்றாங்க and the institution was supporting why aren't our law and policy makers and the government looking at the issue why laws were man made why can't it be changed why can't we institute new laws yena namak update bhavanathil end couplets a vanduda nama laws ella ah ellame neenga solringa illa அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் ஒரு நல்லவன் தண்டிக்கப்படக்கூடாது அப்போ குற்றவாளியை தப்பிக்க விடலாமா வாட் ஆர் வி டாக்கிங் அபவுட் யூ ஹாவ் எவிடன்ஸ் ரைட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யோர் ஐஸ் ஒர்க் ஆன் இட் மேன் ஆர் யூ சோ டம்ஸ் அண்ட் லேம் அண்ட் டம் ஆர் யூ சோ டம் வாய் இஸ் தி இன்ஸ்டியூஷன் ப்ரொடெக்டிங் தெம் ஸோ இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு முதல்ல இம்யூனிட்டி கொடுக்கக்கூடாது அந்த சட்டம் பாய வேண்டும் இது எல்லாத்துக்கும் என்ன பொலிட்டிக்கலி த கவர்மெண்ட் லீடர் ஹாஸ் டு பி வெரி ஸ்ட்ராங் எல்லாரும் சீமா நணன் ஆக முடியாது இல்லை எதிர்பார்க்க முடியுமா இந்த கட்டமைப்பை எதிர்பார்க்க முடியுமா இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆணோடையும் ஒரு பெண் எவ்வளவு சுதந்திரமாக பழக முடியும் எவ்வளவு பாதுகாப்போடு இருக்க முடியுங்கிறத ஒரு வேட்பாளராக நானும் அனுபவித்தேன் யோர் ஏஜ் டசன்ட் மேட்டர் வென் இட் கம்ஸ் டு கிரைம்ஸ் யோர் ஆட்டிடியூட் டசன்ட் மேட்டர் வென் இட் கம்ஸ் டு கிரைம்ஸ் யூ ஆர் அ உமன் நீ ஒரு பொருள் நீ பெண் நீ தாயாக இருந்தால் என்ன தகையாக இருந்தா என்ன அண்ணியாக இருந்தா என்ன ஒரு டாக்டராக இருந்தா என்ன ஃபார் தட் மேட்டர் ஒரு இன்ஜினியராக இருந்தா என்ன அதை மாதிரி ஒரு கட்டமைப்பு நமக்கு தேவை இன்னொன்று இஸ் த ரீஹபிலிட்டேஷன் த ரெமிடியல் மெஷர்ஸ் நம்ம வந்து ஒரு சொசைட்டியாக இங்கே வந்து நிறைய இளைஞர்கள் இருக்கக்கூடிய நமது கட்சி உங்கள் வியூஸை நீங்கள் மாற்றிக்கணும் ஒரு சொசைட்டியாக ரேப் ரேப் அப்படின்னு அமைதியாக சொல்லாதீங்க ரேப்னு சொல்றதுக்கு அது சீக்ரெட் இல்லை இட்ஸ் எ ட்ராஜடி இட்ஸ் அ ட்ராஜடி இன்ஃப்ளிக்ட் அப்பான் யுவர் சிஸ்டர்ஸ் இட்ஸ் அ ட்ராஜடி ரியலைஸ் தட் ரியலைஸ் தட் மலேசியாவிலேருந்து ஓடி வந்தேன் இதில் கண்டிப்பாக பேசியே தீரணும் ஆத்மார்த்தமாக என்ன நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும் ஏன் வைத்தறிச்சலை கொட்டணும் என் வைத்தறிச்சலை கொட்டணும் இந்த இந்த மெசேஜ் வந்து இந்த இஷ்யூ வந்து டிவியில் வந்தோடனை முதல் கால் வாஸ் ஃப்ரம் மை டாட்டர் ஃப்ரம் அமெரிக்கா அம்மா நீ என்னை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான் சொன்ன சத்தியமாக நினச்சேன் நினச்ச மாத்திரத்தில் நீ ஃபோன் பண்ணிட்டேன்னு என் மகள் மட்டுமல்ல இன்னும் பல மகள்களை நினச்சேன் இந்த சொசைட்டிக்குள்ளே உலாவுகிற எத்தனையோ கேர்ள்ஸ் எத்தனையோ பெண் பிள்ளைகள் எத்தனையோ பெண்கள் வயோதிகர்கள் please discuss with them. Tell them that the body has gone a damage, but the soul is never destroyed. The soul lives. the soul lives. It will be supported by my party men here, the youngsters, all of y'all. Please take a pledge to protect. Please take a pledge to protect your women folk. Nothing matters. உங்களுடைய சொந்தமாக அவங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்கள் பந்தமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அயலா நான் கூட இருக்கலாம் ஃபாரினர்ஸ் இங்கே பெண்கள் வரலாம் போகலாம் பெண் என்ற ஒரு வார்த்தை மட்டுமே போதும் அந்த நம்பிக்கையோடு நீங்கள் நிச்சயமாக அண்ணனுடைய கொள்கைகளை காப்பாற்றி அவருடைய வளர்ப்பில் தப்பே வராதுங்க ஐ எம் ஷுவர் அபவுட் தட் ஐம் டேம் ஷுவர் அபவுட் தட் அண்ட் ஈவன் இஃப் யூ ஹாவ் யூ சென்ஸ் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் உள்ளார இருக்கு கொஞ்சம் மனசு அலைப்பாயுது கட்டுப்படுத்த முடியல சில விஷயங்கள் எனக்கு அது தவறுன்னு தெரியுது அதை நான் கட்டுப்படுத்துகிறேன் அந்த நிலைமையிலேயே டேக் சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் டேக் சம் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கோ டெல் தி சைக்காட்ரிஸ்ட் ஆல் தி சைக்கிள் ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட போங்க போய் முதல்ல கம் அவுட் டெல் தெம் ஐ ஹேவ் அ ப்ராப்ளம் ஐ நோ திஸ் இஸ் ராங் ஐ நோ திஸ் இஸ் ராங் ப்ளீஸ் ஹெல்ப் மீ வி அதேர் டு ஹெல்ப் யூ வி வில் நாட் ரேப் யூ வி வில் நாட் ஃபைன் ஃபால்ட் வித் யூ வி ஹெல்ப் யூ அதே மாதிரி இதில் வந்து அவதிப்பட்டு வர பெண்களை அவதூரவாக பேசி அந்த நான் சில சமயம் மீடியா கூட நான் அதில் பார்க்குறேன் பான் செட் வல்காரிட்டி இஸ் த வான்ஸ் ஆஃப் சென்சேஷன் அந்த சென்சேஷனல் நியூஸ் கொடுக்கறதுக்காக எம்இ த டீடைல்ஸ் ஆஃப் யூ ரே ப்ளீஸ் பண்ணாதீங்க அது ஒரு பெண் நாளைக்கு அவள் வாழணும் நீங்கள் அவளுடைய அவலங்களை வந்து நீங்கள் பர்பட்ரேட் பண்ணி ஃபியூ தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபியூ லாக்ஸ் யூ லேர்ன் மேன் டோன்ட் டூ இட் ப்ளீஸ் டோன்ட் டூ இட் ட்ரை டு ஹெல்ப் தெம் டெல் தெம் இட்ஸ் ஒன்லி த பாடி தட் ஹேஸ் அண்டர் கான் அண்ட் த பாடி இஸ் கேப்பபிள் ஆஃப் ரீஜெனரேட்டிங் ஷீ வில் பி ஆல் ரைட் ஹர் சோல் வில் பி ஆஸ் கிரேஸ்ஃபுல் ஆஸ் எவர் வித் திஸ் நோட் ஐ கன்க்ளூட் மை ஸ்பீச் நீங்கள் எல்லாரும் இதில் ஒத்துழைச்சு ஆஸ் அ சொசைட்டி நம்ம பிள்ளைகளை நீங்கள் எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க ஒவ்வொரு வீட்டிலும் பெண் தெய்வங்கள் தாய் உருவிலும் தங்கை உருவிலும் அக்கா உருவிலும் மகளாவும் இருக்காங்க அண்ணியாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க ப்ரொடெக்ட் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் ஹோல் ஹார்டட்லி ஐ எம் வித் அன்ன ஆல் திஸ் நன்றிண்ணே